இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேலி துன்பம் துடைத்தூன்றும் தூண் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது, தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னை சூழ்ந்துள்ள சுற்றத்தார், நண்பர்கள், நாட்டு மக்கள் ஆகிய அனைவரின் துன்பம் துடைத்து அவர்களை தாங்குகிற தூணாவான். அது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பாணி என்பது திட்டத்தை நான் அறிவிச்சிட்டேன்னு சொன்னா தொடர் கண்காணிப்புலேயே இருந்துட்டே இருப்பார். அது சரியாதான் போகுதா, இல்லை ஆரம்பிச்சா அந்த ஒரு நாள் மட்டும் நல்லா போச்சு அப்படிங்கிறது தொடர் கண்காணிப்புல இருப்பார். அப்படி அந்த தொடர் கண்காணிப்புல இருக்கும் பொழுது அவருக்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய அந்த பணியை செய்கிறது யாராக இருக்கிறார் என்று சொன்னா நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களாகத்தான் இருக்கிறார். அதனால்தான் இன்னைக்கு பல விதத்திலையும் அது பொருளாதார ரீதியாகவும், அது வேளாண் துறையாக இருந்தாலும், கல்வியாக இருந்தாலும், உயர்கல்வியாக இருந்தாலும், இப்படி எல்லா விதத்திலையும் ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டே இருக்கணும் அப்படின்னா நமக்கான அந்த ஊக்கத்தை தரக்கூடியவர்களாக யார் கூட இருந்து நமக்காக அந்த குரலை கொடுக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களாகத்தான். இந்த பாராட்டு என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனை பாராட்டுவதற்காக நடைபெறுகின்ற விழா அல்ல. அந்த ஒரு தனிப்பட்ட மனிதன் என்பது நம்முடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் நமக்காக உதவி செய்கின்ற ஒரு மனிதனை இன்னைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த ஒரு மனிதன் நன்றாக வாழ்ந்தார் என்று சொன்னால் இந்த அரங்கத்தில் இருக்கின்ற நாம் மட்டுமல்ல, தமிழ்நாடு என்கின்ற மிகப்பெரிய அரங்கத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களும் பாதுகாப்பாக இருப்பார்கள், நல்ல வளத்தோடு வாழ்வார்கள் என்பதற்காகத்தான் அந்த மனிதனுக்கான ஒரு பிறந்த நாளை இன்னைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தனி மனிதனை பாராட்டுவது போற்றுவது மட்டுமல்ல, அந்த மனிதனுடைய உழைப்பை மெச்சுகின்ற விதமாக இருக்கின்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வை நாம் நடந்து கொண்டிருக்கின்றோம்.
அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னாரு, இந்த தமிழ்நாட்டிலே சிக்ஸர் அடிப்பது நாங்கள் மட்டும்தான், நாங்கள் மட்டும்தான் ஜெயிப்போம். நீ வேணா கிரிக்கெட் விளையாடலாம், அந்த ஓரமா விளையாண்டுட்டு போங்க, ஆனா ஜெயிக்க போற அணி நாங்கள் தான் என்று இன்றைக்கு மதுரையிலே மிக சிறப்பாக சொல்லுரைத்திருக்கிறார்.